உலக அகதிகள் தினம் ஜூன் 20 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. சர்வதேச யோகா தினம் ஜூன் 21 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. மவுண்ட் இபு எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இந்தோனேஷியா. ஹால்மொஹரா தீவில் அமைஞ்சிருக்கு. கடலில் ஒரு மைல் என்பது 1.852 கிலோமீட்டர் தொலைவு. எந்த நாடு செஸ் உலகக்கோப்பையை 2025இல் நடத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இக்லூ அப்படிங்கிறது பனிக்கட்டிகளை கொண்டு கட்டப்படும் வீடுகள் ஆகும். ஐசிசி ஆண்கள் T20 cricket வீரர் விருது எந்த வீரர் வென்றார்? அர்ஷதீப் சிங். கணிதத்துறையில் சாதிப்பவர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது ஏபல் பரிசு. எந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச கல்வி நாளாக அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 24. ஆடவர் ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை தொடரை இந்தியா நடத்துவது இது மூன்றாவது முறையாகும். எந்த நகரம் இரண்டாவது பிம்ஸ்டெக் நிபுணர் குழு கூட்டத்தை நடத்தியது? புதுடெல்லி. நடத்திய நாள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 21 ஜனவரி 2025. உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. ராணி துர்காவதி புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? மத்திய பிரதேசம். தங்கத்தின் வேதியியல் குறியீடு AU ஆகும். கிளாரிஃபையின் NCRP ஒருங்கிணைப்பு தீர்வை செயல்படுத்திய முதல் இந்திய வங்கி பஞ்சாப் நேஷனல் பேங்க். மனித உடலில் வியர்க்காத பகுதி எது? உதடு. இரத்த புற்றுநோய்க்கு சிகிச்சையளிக்க இரண்டாவது உயிருள்ள மருந்து, அந்த மருந்து பேர் குவார்டமி, எந்த அமைப்பு அங்கீகரித்தது? மத்திய மருந்துகள் தர கட்டுப்பாட்டு அமைப்பு. வடக்கில் சவுதி அரேபியா மற்றும் தெற்கில் ஓமன் நாடுகளை எல்லைகளாக கொண்ட இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு எது? சோகோட்ரா தீவு. பிரதம மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் 2025 விருது எத்தனை குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது? 29 குழந்தைகளுக்கு. ஏபல் பரிசு நில்ஸ் ஹென்ரிக் ஏபல் நினைவாக வழங்கப்படுகிறது. எந்த நாடு உலகின் முதல் ஆழ்கடல் ரேடாரை உருவாக்கியது? சீனா. காஷ்மீர் லடாக் சாலை உலகின் மிக உயரமான போக்குவரத்து சாலை என கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. யார் சைபர் செக்யூரிட்டி கிராண்ட் சேலஞ்ச் தொடங்கினார்கள்? மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம். வீர்கதா 4 திட்டம் எந்த அமைச்சகங்களின் கூட்டு முயற்சி? பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் கல்வி அமைச்சகம். யார் மத்திய சந்தேகத்திற்குரிய பதிவேட்டை உருவாக்கினார்கள்? உள்துறை அமைச்சகம். Thank you for வாட்சிங்.